Palani அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் தேசிய பேரிடர் மீட்பு படையினர் விழிப்புணர்வு முகாம். மாணவிகளுக்கு மீட்பு பணிகள் குறித்து விளக்கம் அளித்தனர். palani அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் தேசிய பேரிடர் மீட்பு படையினரின் செயல்முறை விளக்க விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. தேசிய பேரிடர் மீட்பு படை ஆய்வாளர் அனுஷ் யாதவ் முனியசாமி தலைமையில் மீட்புக் குழுவினர் பெண்களுக்கான விழிப்புணர்வு செயல்முறை பயிற்சி அளித்தனர். இதில் இயற்கை பேரிடர் நிகழ்வு காலகட்டத்தில் எவ்வாறு தங்களை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும், புயல், பூகம்பம், வெள்ளம், நிலநடுக்கம், நிலச்சரிவு போன்ற இயற்கை சீற்றங்களை பற்றி விரிவாக எடுத்துரைத்தனர். அவசர கால பாதுகாப்பு முறைகள் பற்றி கூறினர். மேலும் ரசாயனம், உயிரியல் ரசாயனம், அணுசக்தி விபத்து போன்றவை நடக்கக்கூடிய காலத்தில் எவ்வாறு செயல்படுவது பற்றியும் விரிவாக செயல்முறை அளித்தனர். அதனைத் தொடர்ந்து மாரடைப்பு ஏற்பட்டால் எவ்வாறு முதலுதவி செய்வது மற்றும் தற்காலிகமாக கிடைக்கும் பொருட்களை வைத்து மீட்பு பணியினை மேற்கொள்வது என்பது குறித்து செயல்முறை விளக்கத்துடன் எடுத்துரைத்தனர். நிகழ்ச்சியில் பள்ளி மாணவ மாணவிகள், ஆசிரியர்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.